பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
உலகமயமாக்கலுக்கு பின்னால் வளர்ந்த தொழில்கள்ங்கிற மாதிரி இலங்கை இறுதி யுத்தத்துக்கு பிறகு வளர்ந்த தமிழ்நாட்டில் வளர்ந்த தொழில்களில் மிக முக்கியமான ஒன்று ஈழ வியாபாரம். பங்குனி 17 என்பது அப்படியான ஒரு இயக்கம். அது நடக்கட்டும், பிழைக்கட்டும், அதிலெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை. ஏன்னா ஏன் திமுக சார்பு நிலை டீஸ்டாக் நிலையிலிருந்து வலுகொண்டு மே 17 இயக்கத்தை தாக்கி கொண்டே இருக்கணும், அவங்கள சீமான மாதிரி டெய்லி அடிச்சுட்டு இருக்க வேண்டிய தேவையில்லைன்னா சீமான் அளவுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் இல்லை.
சிவன் அரசியல் கட்சி ம்
சீமானா டெய்லியும் தம்ப்நெயில் ஃப்ரீ வேற எதுவும் கிடைக்கலன்னா அவனை வாயில ரத்தம் வர மாதிரி வச்சு விட்டு அடிக்கிறோம்ல, அது மாதிரி நேர்மையை ஒத்துக்கிறோம்.
அதுதான் நம்ம சொல்லிட்டோம்ல.
அது மாதிரி மே 17ஐயோ திருமுருகன் காந்தியோ அடிக்க வேண்டிய தேவையில்லை.
ஜெயமாலினி ஃபோட்டோ போட்டால் தான் அங்கே கூட்டம் வரும்னா போஸ்டரில் அதுதானே பெருசாக வைக்க முடியும். ம்
அந்த மாதிரி இன்ஃப்ளூயன்ஸ் வந்து ஒரு கிடையாது. சீமானுடைய டிராப்பில் விழக்கூடிய ஜோம்பிகளுடைய எண்ணிக்கை பெருசு.
ம்
அதுங்க வந்து ஒரு 10 வருஷம் 15 வருஷத்துல திருந்தி ஒரு பேட்ச் வெளியே வருதுன்னா, வெளியே வராங்கன்னா இப்போ திருமுருகன் கிட்ட சிக்கிறது ஒரு சின்ன வட்டம் தான்.
35, 37 தான் வராங்க,
அந்த வட்டமும் ஒரு 4-5 வருடத்திலேயே ஃப்ராடு பைப்பா அப்படின்ட்டு கிளம்பி வராங்க.
உஷாராக்கிறாங்க.
ஸோ இதோடைய இன்ஃப்ளூயன்ஸ் சர்க்கிளே ரொம்ப சின்னதாக இருக்குன்றதுனால இதை அச்சப்படவோ இதை வந்து பெரிய அளவில் அம்பலப்படுத்துவதற்காக நம்ம எனர்ஜியை செலவு பண்ணுறதே கூட வேஸ்ட்டுங்கிறது தான் நிலைப்பாடு. ஏதாவது எக்கு தப்பாக ரொம்ப ஓவராக பண்ணும்போது மட்டும் அது சம்பந்தமாக பேச வேண்டிய தேவை ஏற்படுது. கடந்த காலங்களில் திமுகவை இவர்கள் வந்து தீண்டத்தகாத கட்சியாக நடத்துறது, ஒரு பெரியாரிய இயக்கங்களின் பேரணி அப்படின்னு ஒன்று வச்சா கூட அதில் திமுகவுக்கு இடம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது ரொம்ப கீனா இருக்கிறது.
திமுக சார்பில் இருக்கக்கூடிய ஆட்களும் வரக்கூடாது.
கற்பு தீட்டுப்படாம கூட்டணி கட்சிகளுக்கு மட்டும் வாக்கு கேட்கறது.
ம்
திமுக கூட்டணி தான், இந்தியா கூட்டணி தான். இந்த கூட்டணியிலும் விசிகாவுக்கு, கம்யூனிஸ்டுகளுக்கு, மதிமுகவுக்கு வாக்கு கேட்போம். நேரடியாக அந்த சின்னத்தை போட்டு அவருக்காக பரப்புரை செய்வோம்னு சொல்லுவோம்.
ம்
ஆனால் திமுகவையும் காங்கிரஸையும் நாங்கள் அதுக்குள்ள வச்சுக்க மாட்டோம். ஏன்னா படக்கூடாது, கற்பு போயிடும், தீட்டுப்பட்டுரும். இது மாதிரியான வேலைகள்லாம் செய்யறதெல்லாம் கடந்த காலத்தில் நடந்துட்டு இருக்கு. இதுக்கு வந்து நாய் ஆசை படம்பாங்க. நாய்க்கு அதிகபட்சம் என்ன வேணும்?
ம்
அதோட ஆசை அதோட போகட்டும்னு அதை விட்டுறது. அது பெருசாக அழட்டிக்கிறது இல்லை. இது வந்து பரப்புரை பண்ணி தானா தேர்தல் ரிசல்ட் மாறப்போகுதுங்கிறது தான் ஒரு திமுக சார்பாளராக நம்மளுடைய நினைப்பு. சீமானை போலவே திருமுருகன் காந்தி கியரை ஷிஃப்ட் பண்ணி மாற்றினது போன மாதம் நடந்துச்சு.
ம்
வீரத்தமிழர் முன்னணின்னு ஆரம்பித்து முருகனுக்கு அரோகரா போட்டு பட்டையும் கொட்டையுமா அது வரைக்கும் பெரியாரிசம் எல்லாம் பேசிக்கொண்டு ஒரு முற்போக்கு இயக்கம், இடதுசாரி தமிழ் தேசிய இயக்கம் மாதிரி அதை நடத்திட்டு வந்துட்டு இல்லை இது வலதுசாரி தன்மை கொண்டதுன்னு திருப்பி போட்ட பேஸ் ஒன்று நடந்துச்சுல, அந்த பேசுக்கு திருமுருகன் இப்போ வந்து சேர்ந்திருக்கிறதா பார்க்க.
ம்
முண்டக்கண்ணியம்மன் கோயிலில் போய் கெடா வெட்டி இந்த தேர்தலுக்கான பரப்புரையை, பாஜக வீழ்த்துவதற்கான பரப்புரையை தொடக்கிறோம், ஐயனாரு வழிபாட்டோடு தொடக்கிறோம் அப்படிலாம் சொல்லும் போதே நீ எங்க வர்றேன்னு தெரியுது அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் தேர்தல் நேரத்தில் இது ஒரு தேவையில்லாத டிஸ்ட்ராக்ஷன். இதை வந்து தேர்தல் முடிச்சு வாக்கு என்ற கேப் ஒரு மாசம் இருக்கும், அப்ப ஃப்ரீயா பேசுவோம் அப்படிங்கிறது தான் நினைப்பு.
அப்பா வச்சு செஞ்சுக்கிறா.
ஆனா நேற்றைக்கு இவர்கள் செய்திருக்கக்கூடிய கூத்து அப்படிங்கிறது பேச வேண்டிய தேவையை உண்டாக்கி இருக்கிறது. கோயம்புத்தூரில் பாஜகவை வீழ்த்துகிறோம், பாசிச பாஜக உள்ளிட்ட சக்திகளுக்கு எதிரான பரப்புரையை மேற்கொள்ளுகிறோம்னு இவர்கள் போகிறார்கள். முதல்ல வந்த செய்தி ஒரு வீடியோ, போலீஸ்காரருடன் திருமுருகன் காந்தி வாக்குவாதத்தில் ஈடுபடுகிறார். ஏன் பனியனை நீ ஏன் கழட்ட சொன்ன, நான் யாருக்கு வாக்கு கேட்டா உனக்கு என்ன, நீங்க வந்து தமிழ்நாடு அரசாங்கத்துக்கிட்ட சம்பளம் வாங்குறீங்களா, அண்ணாமலை கிட்ட சம்பளம் வாங்குறீங்களா, தள்ளி நில்லுங்க, உங்க மேல நான் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன். இது மாதிரியான இது.
நீங்க BJP வேலை பாக்குறீங்களா? அப்புறம் என்ன சார், யார் நிக்கிறாங்க எங்களுக்கு தெரியும். நீங்க எதுக்கு வந்து நீங்க பேசுறது? அப்ப நீங்க என்ன பண்ணணும், என்ன பேசணும்? நீங்க என்ன கேட்டீங்க? பர்மிஷன் இருக்குன்னு சொல்லியாச்சு. இல்ல பர்மிஷன் இருக்குன்னு சொன்னா சரி பர்மிஷன் காமிங்கன்னா வந்தோடனே காமிக்கிறோம், வண்டி வந்தோடனே காமிக்கிறோம், ரைட்டா? அப்புறம் நீ கூட்டணி இல்ல, நீங்க இந்த டி ஷர்ட் கழட்டுனா சொல்றீங்க, உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? நீங்க டி ஷர்ட் கழட்டுன்னு சொல்றீங்க, நீங்க உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? நீங்க யாருக்கு வேலை பார்க்க? உங்க யார் சம்பளம் தர? அண்ணாமலை சம்பளம் தரானா?
எதிரில் இருக்கக்கூடிய காவல் அதிகாரி என்ன பேசுறாரு அப்படிங்கிறதெல்லாம் பெருசா தெரியல. நான் என்ன எப்ப அப்படி சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி ஏதோ கேட்கிறார்.
அவர் பேரும் வந்து குரலரசன்.
ஒரு இப்படிதான் இப்படி பேசிக்கிற ஒரு வீடியோ மட்டும் வருது. இந்த வீடியோவுக்கு மே 17 இயக்கத்தாலையும் திருமுருகனாலையும் வெவ்வேறு பொழிப்புரைகள் எழுதப்படுது. வீடியோ ஆதாரத்துல இவ்வளவு தான் இருக்கு. இவங்க என்ன சொல்றாங்கன்னா, பாஜகவினர் வந்து எங்களை பரப்புரை செய்ய விடாம தடுத்தாங்க, இப்படி கதை சொல்றாங்க. எதிர்த்து பேசினா எல்லா கட்சியும் எதிர்த்து பேசுங்க, பாஜக மட்டும் திட்டாதீங்கன்னு போலீஸ்காரர் சொன்னதாக திருமுருகன் காந்தி சொல்றார். போலீஸ்காரர் சொன்னதுக்கான ஆதாரத்தை எதையும் காட்ட மாட்டேங்கிறாங்க. இந்த வீடியோவை வைத்துட்டு தமிழ்நாடு காவல்துறை சங்கிமயமாகிவிட்டது, திமுக அரசு தூங்குகிறதா, தேர்தல் நேரத்துல
அதாவது பாஜகவை எதுக்குறேங்கிற பேர் ஒரு போர்வையில் இப்போ என்ன பண்ணாங்கன்னா திமுகவை தான் திட்டுறாங்க.
திமுக மற்ற நேரத்துல கேட்டா கூட சரின்னு விடலாங்க, தேர்தல் நேரத்துல கோட் ஆஃப் கான்டாக்ட்ல இருக்கு.
இப்போ எலெக்ஷன் கோட் ஆஃப் கான்டாக்டு
இது வந்து இந்தியா முழுக்கவே ஒட்டுமொத்த அரசு எந்திரமும் பாஜகவுடைய ஆக்டோபஸ் பிடியில தான் இருக்குங்கிறது எல்லாருக்குமே தெரியுது. அப்புறம் போயிட்டு
தமிழ்நாட்டில் அரசியல் பால் பிடிக்கக்கூடிய 5 வயது குழந்தை கூட தெரியுது.
அப்ப அதை இப்ப வந்து அதை சிஎம் டேக் பண்ணி இதுவும் வந்து உங்களுடைய கையாளாகத்தனம் தான் அப்படின்னு நொட்டுறீங்கன்னா அப்போ நீங்க பண்ண வந்தது என்ன வேலை?
ம் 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 அண்ணாமலைக்கு எதிராக நீ வந்து அங்கே போய் பிரச்சாரம் பண்ண போகிற, சரி.
அதாவது தமிழ்நாட்டில் இத்தனை தொகுதிகள் இருக்கு.
ம்
என்ன எனக்கு எளிமையான சில கொஸ்டினுங்க. கோவையில பாஜகவை வீழ்த்தணும்னா எந்த கட்சிக்கு ஓட்டு போடணும்னு கேட்கணும்.
ம்
சரி, உனக்கு உதயசூரியனுக்கு ஓட்டு கேட்க நோக்காடு இருக்கு, அதை என்னால் புரிஞ்சுக்க முடியுது. பாஜகவுக்கு ஓட்டு போடாதீர்கள், அது பார்ப்பன பனியா கட்சி அப்படின்னு இந்த டோன்ல எதிர்பரப்புரை செய்தீர்கள் என்றால் அது எந்த ஆடியன்ஸை போய் சேரும்?
ம் ம் ம்
ரெட்டலைக்கு வாக்களிக்கிற பாமர ஜனங்களுக்கு இந்த பார்ப்பன பனியா அரசியல்லாம் எதுவும் தெரியாது.
புரியாது.
அப்போ முற்போக்கு பேசக்கூடிய இளைஞர்களை நோக்கி திருமுருகன் காந்தியும் மே 17 இயக்கமும் பேசுது.
ம்
ஓட்டு போடாதீங்க, பார்ப்பன ஜனதா கட்சிக்கு ஓட்டு போடாதீங்கன்னு கேட்குது. சரி, இதோட நிறுத்தணும்ல. ஆனால் நீங்க கிணறு சின்னத்துக்கு ஓட்டு போக்க கேட்குறீங்க. இதெல்லாம் இந்த வீடியோ வந்து 1.5 மணி நேரம் வரைக்கும் திமுக ஆதரவாளர்களே சோசியல் மீடியால இது என்ன கூத்து, ஏன் இப்படி பண்றீங்க, போலீஸ் ஏன் இப்படி பண்ணுதுன்னு கேட்கறாங்க.
ம்.
இவங்க எல்லாம் என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, இந்தியா கூட்டணிக்கு வாக்கு கேட்க போன திருமுருகன் காந்தியை போலீஸ் தடுத்து நிறுத்திருச்சு.
திமுகவுக்கு போன 2021 கூட வந்து அவ்வளோ பெரிய தேர்தலில் எஸ்டிபிக்காக வேலை செஞ்ச திருமுருகன் காந்தியா திமுக கூட்டணிக்கு போய் வந்து வாக்கு கேட்கிறாரு, உதயசூரியனுக்கு வாக்கு கேட்டு போய் நிற்கிறாரா, கணபதி ராஜகுமாருக்கு போய் நிற்கிறாரா, அவரை போலீஸ் தடுக்குதா, ஐயக்கோ கேட்பார் இல்லையா அப்படிங்கிற மாதிரி என்ன ஒரு சோசியல் மீடியாவில் ஒரு பொங்கு பொங்குனாங்க.
கிணத்துல முற்போக்காளர்களை வாக்களிக்க சொல்றீங்கன்னா இது எந்த வாக்கை சிதறடிப்பதற்கான வேலை?
யாருக்கு என்னது
போலீஸோடு சண்டை கட்டி அதை வீடியோ எடுத்து வைத்து போலீஸ் அரோஜகம் பாரீர் அப்படின்னு சொல்லுவது காலங்காலமாக நீ மட்டுமல்ல, இது போன்ற பல்வேறு சின்ன சின்ன இயக்கங்கள்
இல்லை, அவர் வெற்றிகரமாக பாதரசம் கொடுக்குறாங்கன்னு சொல்லி தானே வெளில வந்தார். ம்
பாஜகவை அடிப்பதை விட போலீஸ் திமுக கட்டுப்பாட்டில் இல்லைங்கிற நேரேட்டிவை பரப்புவதற்கு தான் இவருடைய முழு சத்தையும் அங்க செலவு பண்றாங்க.
ம்
இந்தியா கூட்டணிக்கு வாக்கு கேட்பதில் அப்படி என்ன நோக்காடு? அதே இதே தேர்தலில் போஸ்டர் அடிச்சு கூட்டணி கட்சிகளாக இருக்கக்கூடிய மதிமுக, விசிக, கம்யூனிஸ்டுகளுக்கெல்லாம் நீங்க பரப்புரை பண்றீங்க.
ம் கேட்குறேன்.
நீங்க பண்ண வேணாம்யா. பாஜகவை கொடூரமாக எதிர்ப்பதாக சொல்லும் நீ பாஜக கூட்டணியில் மதிமுக இருந்தபோது இப்படி கற்பெல்லாம் பார்க்காம விருதுநகர் தொகுதியில போய் பரப்புரை செய்தையா இல்லையா?
ம் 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 ம்
அதை கூட நேரடியாக மே 17 இயக்கம்னு செய்யாம கரிசல் மைந்தர்கள்ங்கிற பேர்ல போஸ்டர் அடிச்சுட்டு, இப்ப நீங்க ஒரு பரப்புரைக்கு அனுமதி வாங்கணும்னா ஒரு பாயிண்ட்டுக்கு எந்த கட்சி சார்பில் பேச போறீங்கன்னு ஒரு அனுமதி வாங்கணுங்க.
ம் ம் ஆமாம்,
2014 ஏப்ரல்ல இவர்கள் விருதுநகர்ல மதிமுகவுக்கு ஆதரவாக பிரச்சாரம் பண்ணும்போது பாஜக கூட்டணியுடைய வேட்பாளர் ராஜ்நாத் சிங் தான் வந்து தமிழ்நாட்டில் 40 தொகுதிகளுக்குமான, தமிழ்நாடு பாண்டிச்சேரிக்கு 40 தொகுதிகளுக்குமான இதை வந்து கூட்டணி அறிவிக்கிறார்.
பாஜக கூட்டணி, பாஜக கூட்டணி.
அதில் ஒன்றுதான் வந்து மதிமுக 7 தொகுதி, பாஜக 8 தொகுதி, இவருங்க மதிமுக 7 தொகுதி நிற்கிறாங்க.
ஆமாம், 7.
அந்த தேர்தலில் இவங்க இப்படி வந்து இப்ப இது அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய கதை இருக்கு. மதிமுகவுக்கு ஆதரவாக நம்ம இப்ப போய் சொன்னோம்னா நம்மளுடைய புரட்சி முகமூடி கழன்றும். எங்களுடைய மல்லை சத்யாவோட வீட்டில் உட்கார்ந்து திருமுருகன் உள்ளிட்ட அந்த இயக்கத்துடைய முன்னணி ஆட்கள்லாம் பேசுறாங்க. மல்லை சத்யா அப்போ உங்களுக்கு மதிமுக ஜெயிக்கணும், வைகோ ஜெயிக்கணுங்கிறத உங்க நினைப்புனா வண்டியில ஏற வேண்டியதானே, பரப்புரை வண்டியில அப்படின்னா.
ம்
இல்ல தோழர், எங்களுடைய ஸ்ட்ரென்த்துங்கிறது வந்து எதிர் பிரச்சாரம் தான். வைகோவுக்கு வாக்களியுங்கள் என்று சொல்வதை விட வைகோவுக்கு எதிரில் நிற்பவரை அடிச்சு காலி பண்ணுவதில் தான் நாங்க கில்லி, நீங்க எங்களை ஆட விட்டு மட்டும் பாருங்க அப்படின்னு சொல்லி அப்ப வந்து ரத்னவேலுன்னு நினைக்கிறேன் விருதுநகர்ல திமுக வேட்பாளர், அந்த வேட்பாளரை பற்றி பேசுவோம், இதை மே 17 பெயரில் அல்ல கரிசல் மைந்தர்கள்ங்கிற பெயர்ல போஸ்டர் அடிச்சுட்டு போய் அங்க பாஜக கூட்டணியில் இருந்த மதிமுக வேட்பாளருக்காக பரப்புரை செய்தார்கள்.
ம் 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 ம்
இதுதான் வரலாறு. இதை சொல்லியே அதனுடைய ஒருங்கிணைப்பாளர்
உமர்
அந்த அமைப்பை விட்டு வெளியே வந்தார்.
ஆமாம்
திருமுருகன் காந்திக்கு அடுத்த இடத்தில் அந்த இயக்கத்துல செயல்பட்ட ஒருவர்.
ஆமாம்.
இதை காரணமாக சொல்லியே அவர் வெளியே வர்றார். இதே மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் தான் நேற்றைக்கும் நடந்திருக்கும். இவர்கள் வந்து 2014 மேடை ஏறி இப்படி காங்கிரஸ் திமுகவை திட்டிக் கொண்டிருந்த போது அப்போதைய காங்கிரஸ் வேட்பாளர் மாணிக்கம் தாகூரும் அவருடைய ஆட்களும் இவங்க என்னென்ன அனுமதி வாங்கி இதை வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க, சும்மா மேடை ஏறி எங்களை திட்டுறது ஒரு அரசியல் தரப்பா, என ஓட்டு கேட்கலாங்க, போடாதேங்கிறதே ஒன்று சொல்லிட்டு இருக்கானே, இவன் யாருக்கிட்ட வாங்கிட்டு வந்தான்னா அப்புறம் தான் சொல்லியிருக்காங்க நாங்கள் மதிமுக சார்பில் வந்தோம், மதிமுகவுடைய எந்த அடையாளங்களும் இல்லாமல் மதிமுக அனுமதி வாங்கிட்டு மட்டும் மேடை போட்டு இவங்க இந்த வண்டி ஏறி இதை மாதிரி பேசிட்டு இருந்திருக்காங்க.
ம்.
அப்பவும் போலீஸ் வந்திருக்கு. அப்படியா அவங்க மதிமுக வாங்கிட்டு வந்திருக்காங்க சார்னு சொன்னோன்னா இப்போ வாக்கே கேட்கலன்னு சொல்லும்போது போகும்போது போடுங்கம்மா ஓட்டு பம்பரத்தை பார்த்துன்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு நகர்றாங்க.
போகிறாங்க. ம்.
இது இன்றைக்கு நேற்றைக்கு நடந்த சம்பவத்தில் இல்லை, 2014 நடந்து 2017-18 இதெல்லாம் அம்பலமாயிருச்சு.
2014.
இவர்கள் எப்ப இருந்து இதே வேலையை செஞ்சுட்டு இருக்காங்கிறதுக்காக இதை சொல்றேன். மாணிக்கம் தாகூர் அந்த தேர்தலில் 35,000 வாக்கு என்னமோ வாங்கினார். அதிமுக வெற்றி பெறுது, வைகோ 2.5 லட்சம் வாக்குகள் வாங்குகிறார். அதற்கடுத்து மூன்றாவது இடத்துல தான் திமுக தள்ளப்படுது, மாணிக்கம் தாகூர் ஃபோர்த்.
ஆமாம்.
இந்த தேர்தல் இப்படியாக முடிகிறது. 2014 இவர்கள் இதே வேலையை தான் செஞ்சுட்டு இருந்திருக்காங்க. நான் என்ன கேட்குறேன், எஸ்டிபிஐக்கு போன தேர்தலில் டிடிவி கூட்டணியில் இருந்தாங்க, இவர்கள் நேரடியாக வாக்கு கேட்டார்கள்.
ம்.
நீங்கள் வாக்கு கேட்ட அந்த கட்சி இப்போது பாஜகவுடன் நேரடி கூட்டணியில் இருந்த அதிமுக கூட போய் சேர்ந்திருக்கே. அந்த அதிமுக இன்றைக்கும் பாஜகவோடு கள்ள கூட்டணியில் இருப்பதாக எல்லா கட்சிகளும், நீங்கள் இப்போது பிரச்சாரம் செய்கிற விசிக, மதிமுக, கம்யூனிஸ்ட் உள்ளிட்ட அத்தனை பேரும் சொல்லுகிறார்களே, இது சம்பந்தமாக நீங்க edapadi யை கூட விட்டுருங்க, பாஜகவை கூட விட்டுருங்க, நம்பி உனக்காக ஓட்டு கேட்டனே அப்படின்னு எஸ்டிபிஐ மீது இவர்கள் குற்றச்சாட்டு வைக்க தயாராக இருக்கிறார்களா?
ம். ம். ம்.
கிடையாது. உன்னை நம்பிதானே டிடிவி தினகரனுக்கு உடைய கூட்டணியில தானே எஸ்டிபிஐ இருந்துச்சு. டிடிவி தினகரன் இப்ப நேரடியா போய் பாஜக கூட்டணியுடைய வேட்பாளராகவே மாறி இருக்காரு.
ம்.
இது சம்பந்தமாவது ஏதாவது விமர்சனம் இருக்கா?
ம்.
எதுவுமே கிடையாது. அந்தந்த தேர்தலுக்கு அணிகள்ல வந்து பாஜகவுக்கு ஆப்போசிட்ல இருந்தாலும் சரி, பாஜகவுக்கு உள்ளேயே இருந்தாலும் சரி, தனிப்பட்ட நட்பு நபர்களுக்காக நான் பிரச்சாரம் செய்வேன், இவ்வளவு வேலையும் செய்வேன். ஆனா நான் இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய பிரதான கட்சிகளான திமுகவையும் காங்கிரஸையும் மட்டும் வச்சு பார்க்க மாட்டேன், அதை மட்டும் நான் ஆச்சாரமா இழுத்து விட்டுக்குவேன் மாறாப்பேன்னா எவ்வளவு ஏத்தம் இருக்கும்.
ஏத்தம்.
கிணத்துல ஓட்டு போடு, கிணத்துல ஓட்டு போய் எவ்வளவு சிம்பாலிக்கா போய் விழுகுது பாருங்க. கிணத்துல ஓட்டு, கிணத்துல ஓட்டு போட சொன்னதே தெரியல எல்லாருக்கும். அதுக்கு ஒருத்தன் வந்து பொழிப்புற சொல்றான், அது ஒரு ஏற்பாடு, நுணுக்கம்.
ம்.
உங்க கட்சி தலைமைகளுக்கெல்லாம் அது தெரியும். ஏதாவது ஒரு அமைப்பின் பேர்ல தான் போய் பேச முடியும்.
ம்.
ஒரு சின்ன லாஜிக் தானே. இந்த மாதிரியான ஒரு டோன்ல போய் நீ வாக்கு கேட்டீங்கன்னா நீ அதிமுகக்கோ திமுகவுக்கோ போகுதுன்னா போடுற கேட்கிற, கிணறுல போடுங்கிற.
ம்.
உன் பேச்சை கேட்டு போட்டானா?
போட்டாங்கன்னா 10 பேர் போட்டாங்கன்னா யாருக்கு அதுக்கான இழப்பு?
ம்.
எளிமையான கேள்வி தானே. ஆனா இதுக்கு பதில் சொல்றது கிடையாது. சுத்தி சுத்தி அதெல்லாம் வந்து ராஜதந்திர நடவடிக்கை.
ஏங்க கூறு கெட்ட குக்கருங்கிறோம் edapadi. edapadi க்கு விவரம் தெரியாமையான 4 ஓபி 5 ஓபிஎஸ் போட்டு வச்சிருக்கா.
ஓபிஎஸ் போட்டு சுயேட்சையில் நிக்க வைக்கிறான்.
ஆ.
இவர்கள் திமுகவை குத்துவதற்கான அத்தனை வேலைக்கும் திமுகவே உதவி செய்ய வேண்டும், மெரினாவை திறந்து விட வேண்டும்,
ம். ம்.
சந்தையில வீடியோ போட விட வேண்டும், எல்லாமே பண்ணணும்.
ம். ஆமாம்.
என்ன பண்ணுவேன்? இதையெல்லாம் உனக்கு கொடுத்தா நீ என்ன செய்வ? நான் வந்து உன்னை திருப்பி நிக்க வச்சு அடிப்பேன் அப்படிங்கறத ஒரு வேலையா பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது இதெல்லாம் கூட ஒரு பக்கம் விடுவாங்க. எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் எம்ஜிஆர் பாட்டு ஒன்று இருக்கும்ல, அது மாதிரியான ஒரு ஆட்கள் தான் நாம் தமிழர் கட்சி சீமானோ மே 17உடைய திருமுருகன் காந்தி. ஒருத்தன் பிறக்கும் போதே பிராடா இருப்பான். ஒரு தனிப்பட்ட மனிதனுக்கு உண்டான குணக்கேடுகள் எல்லாருக்குமே இருக்கும். சீமான் ஒரு சில்லற புத்தி உடையவனாக எப்போதுமே இருந்திருக்கலாம். ஆனால் ஊரை ஏச்சு திங்கிற திருடனாக அவன் எப்ப மாறி இருப்பான்? ராமேஸ்வரத்தில் பேசும்போதே திமுக பிரச்சாரகராக இருந்து திக கூட்டங்களில் பேசி அதற்கு பிறகு இறுதி யுத்தத்தின் போது ஒரு மிகப்பெரிய பேச்சாளராக மாறக்கூடிய பேசலெல்லாம் மனசார இப்படி ஒரு ஃப்ராடு பயலா புரோக்கர் பயலா பாஜகவுக்கு வேலை செய்யறவனா மாறணும்னு நினைச்சா அவன் இதெல்லாம் பண்ண போறான்?
ம்.
அது கிடையாது. இவங்க வந்து ஒரு உன்னதமான பணின்னு நினைச்சுதான் இறங்குவாங்க. ஒரு கட்டத்துல வந்து ஒரு அலிபாபா குகை இந்த மாதிரியான ஒரு பெரிய அரசியல் இதுலெல்லாம் திறக்கும். அது அந்த இடத்துல தான் திறக்க போகுதுன்னு எவனுக்கும் திறக்காது. அது திறந்து அதுக்குள்ள இருக்க பொக்கிஷத்தை பார்த்தோன்னே அது வரைக்கும் வந்த பாதையை விட்டு இன்னொரு பாதைக்கு 99% மனிதர்கள் மாறிடுவாங்க.
ம். லட்சியமாவது அது அப்படி மாறிடுவாங்க,
அந்த 1% மாறாம இருக்கான் பார்த்தீங்களா, அவன் மட்டும்தான் வரலாற்றுல நிலைச்சு நின்றுவான்.
இடம் பெறுவான்.
99% மனிதர்கள் அந்த அலிபாபா குகையை திறந்து பார்த்தோன்னே அதுக்கு பின்னாடி போயிடுவாங்க. அந்த குகை வந்து ஒரு மனநடராசனா இருக்கலாம், ராவா இருக்கலாம், ஸ்ரீதர் வேம்பா இருக்கலாம், ஏதோ ஒரு விதத்துல அந்த பொக்கிஷம் திறந்து காட்டப்படும்.
ம். திறந்துடும்.
அந்த மாதிரியான ஒரு இடத்துல தான் சீமானோ இவங்களோ தடமாறி போறதெல்லாம். ஏன்னா 2009 சீமானுடைய தேவைகள் வேறு, 2019 சீமானுடைய கமிட்மெண்ட்டுகளும் அவன் பழகி இருக்கக்கூடிய உடம்புக்கு பழகி வச்சிருக்க சொகுசும் வேறு. இப்படிதான் அவன் வந்து மொத்தமாக மாறி நிற்பது. சீமான் வீரத்தமிழர் முன்னணி அப்படின்னு ஒன்று ஆரம்பிக்கிற ஒரு காலத்தை யோசிச்சு பாருங்களேன். அந்த பேஸ்ல தான் இன்றைக்கு திருமுருகன் காந்தி வந்து நிற்பதெல்லாம். பெருங்காமநல்லூர் நினைவேந்தல்னு கடந்த வருடமெல்லாம் இவங்க ஆரம்பிக்கும் போதே நான் எச்சரித்தேன்.
ஆமாம்,
இது வந்து ஒரு பெரியார் இயக்கம் முன்னெடுக்க வேண்டிய நினைவேந்தல் கிடையாது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் அந்த பெருங்காமநல்லூர் படுகொலையில் கைரேகை சட்டம் உள்ள இருக்கு, அதில் பாதிக்கப்பட்டவர்கள் முக்குலத்தோர், ஓகே. இந்த எதத்தை பெரியாரிஸ்டுகளின் நினைவேந்தலாக மாற்ற வேண்டிய தேவையினே ஒண்ணு கிடையாது. எதற்கு இந்த எலி அம்மனமாக இதை தூக்கி கொண்டு ஓடுது?
ஓடுது.
1920 பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் நடந்த ஒரு படுகொலை. பிரிட்டிஷ் போலீஸு ஒரு படுகொலையை நிகழ்த்துதுன்னா அதை எப்படி இவங்க வந்து பிளாக் அண்ட் ஒயிட்டா அணுகுறாங்க?
திராவிட இயக்கத்துக்கும் அதுக்கு என்ன தொடர்பு?
ரெண்டாவது, அங்க முக்குளத்துக்கும் நாடார்களுக்கும் தென் மாவட்டங்கள்ல மிகப்பெரிய அளவுல வர்க்க போர் ஒன்று நடந்துட்டு இருந்துச்சு.
பண்டு கலவரம் வந்து ஃபண்டு, இவங்களுக்கு எதிராக ஃபண்டு கலெக்ட் பண்ணி ஆட்களை கூட்டிகிட்டு போய் அடிக்கிறது தான் ஃபண்டு கலவரம். அதை பற்றி தனியாக விரிவாக பேச வேண்டிய ஒரு ஆமாம் பல இது இருக்குது, சப்ஜெக்ட் இருக்குது.
சிவகாசி சூறை, இதெல்லாம் நடந்து அதனுடைய ஒரு தொடர்ச்சியாக அந்த கண்ணியில ஒரு பார்ட்ல தான் பெருங்காமநல்லூர் படுகொலை எல்லாம் நடக்குது. இதை முக்குலத்தோர இயக்கத்துக்குள்ள கொண்டு வர மாதிரியான ஒரு நோக்கத்துல அவங்கள இம்ப்ரெஸ் பண்றதுக்காக இதெல்லாம் seeman பண்ற வேலை. seeman என்ன பண்ணுவான்னா ஒவ்வொரு ஊருக்கும் போய் அந்த ஊருடைய ஆண்டசாதி பெரிய மனுஷன் இறந்துருப்பார்ல 10-30 வருஷத்துக்கு முன்னாடி,
ஒன்றும் இல்லை, ஈரோடு எலெக்ஷனில் பார்க்கலையா? அது வரைக்கும் அண்ணாதுரை மாதிரி என்ன நாங்கள் என்ன பிச்சைக்கார பயலா அப்படின்னு வந்து அண்ணாவை பேசிட்டு வேட்பாளரை போட்டுட்டு வந்து அண்ணா எவ்வளோ பெரிய தலைவர் தெரியுமா அப்படின்னு சொல்லி பேசுறது.
அண்ணா சாதியிலிருந்து வேட்பாளர் போட்டிருக்கேன்,
முந்தா நாள் பேசுகிறாப்புல அண்ணாங்கிற ஒரு மனுஷன் கட்சியை சம்பாரிச்சு கொடுத்துட்டு போனார், இதை வந்து களவான்ட்டாங்க அப்படின்னு சொல்லி கலைஞரை பேசினார்.
தமிழ்நாடு எங்கேயோ போயிருக்கோம், மூக்கையா தேவர்னு தேனியில போயிட்டு அவர் புகழை பாடுவது, இப்படி மாவட்ட வாரியாக போய் அந்த ஊருடைய ஆண்டசாதி பெரிய மனிதர்களை இது பண்றது, இது வந்து சீமானுடைய வேலை.
உருட்டுறது. ஐகான்ஸை பிடிச்சி பேசிக்கிறார்.
அந்த இடத்துக்கு கொஞ்சம் கொஞ்சமாக இதை நகர்த்துற வாடை அடிச்சுதுன்னு அப்பவே சொன்னோம். அதிலிருந்து இந்த தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கும் போது முண்டக்கவன்னியம்மன் கோயிலில் போய் கெடா வெட்டுவோம், பெரியாரிஸ்டுகளின் என்ற பெயரிலேயே வந்து ஐயனார் பூஜையை போடுவோம், இதெல்லாம் நடக்கிற பேஸ்ல எப்படி வந்து அர்ஜுனமூர்த்தியை ரஜினி கூட நிக்க வச்சு எல்லாத்துக்கும் மௌன சாட்சியா அர்ஜுனமூர்த்தி நின்றுப்பார்.
ம் ஆமாம்,
BJP ஒரு டெபுடேஷனை போட்டு அங்க அனுப்பிவிடும்.
அனுப்பிவிடும்.
ஏன்னா நான் சொன்னதை செய்யாம வேற ஏதாவது செஞ்சிருக்க கூடாதுல்ல.
அதான்.
அப்ப அந்த இதுக்கு குதிரைக்கு கண்ணுல இது கட்டி விடுற மாதிரி அர்ஜுனமூர்த்தியை அங்க உட்கார வைக்கிறது. அது மாதிரி குடந்தை அரசன் ஒரு ஆசாமியை அவர் ஒரு தனி அமைப்பு வச்சிருக்காரு. ஆனா அந்த அமைப்புக்கு வேலை எதுவும் செய்ய மாட்டார், இவர் கூடயே தான் இருப்பார்.
ஆமாம், இவர் கூடயே தான் இருப்பார்.
அதுதான் அந்த இயக்கத்துடைய இது மாதிரி ஒரு இயக்கம் பண்ணி பார்த்திருக்கீங்களா?
ம் இல்லை, இதுக்கு இல்லை, இது ஒருத்தர் இருந்தார், மபொசி.
திருமுருகன் கூடயே இருக்கிறது உன்னுடைய வேலை. ம் ம் காங்கிரஸ்காரரு
மபொசி வந்து ஆனால் தமிழரசு கழகம்னு ஒரு கட்சி வச்சுருந்தார்.
ஒருத்தன் கட்சியில இருந்துட்டே தனிக்குன்னு நான் வந்து காங்கிரஸ்காரங்க, ஆனா என்னுடைய தொண்டர்கள்லாம் காங்கிரஸ்காரங்க கிடையாது, அவங்க தமிழரசு கட்சியை சேர்ந்தவங்க.
கிடையாது கட்சி.
இதையும் வச்சுட்டு கூட்டணி பேச்சுவார்த்தை என்ன?
இல்லை, இது நடந்தது அதனுடைய தொடர்ச்சி.
இவங்களுக்கெல்லாம் முன்னாடி இல்லை அவரு.
அதான் முன்னோடி.
சரி, இந்த மாதிரியான ஒரு வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. இவருடைய இந்த குடந்தை அரசனுடைய பேக்ரவுண்ட்னா இவருடைய நண்பர்கள் எல்லாம் தான் வந்து அந்த பக்கம் இருந்து ஒரு கடையை போட்டு ஆளுநருக்கு வச்சுட்டு தடா பெரிய சாமியை வச்சு ஆதிதிராவிடர்களுக்கு பூணூல் போடுறாங்கன்னா அங்கே ஒரு பண்பாட்டு புரட்சி.
ம் ஆமாம்,
இவங்க இந்த பக்கம் ஐயனாரு கெடா வெட்டுன்னு இவங்க ஒரு பண்பாட்டு புரட்சி.
கெடா வெட்டு. ம்
சந்தேகம் வருமா இல்லையா? அப்போ இதை தான் வந்து எலெக்ஷன் முடிஞ்சுட்டு பேசலான்னு
அங்கிட்டு போய் ஸ்ரீதர் கூட ஃபோட்டோ செஞ்சு.
போட்டோ எடுத்து வச்சிருக்க. அவங்க கூட உனக்கு என்ன இழிப்பு? ஏன்னா இங்க தான் இந்த திரிகோணமலையில ஆரம்பிச்சு கனடா வரைக்கும் அரசியல் பேசுறீங்க.
ம்
அவன் ஒருத்தன் வந்து ஸ்ரீதர் வேம்பு கூட போய் உட்காந்து பல்ல காட்டிட்டு இருக்கான், அது உனக்கு தெரியாது. பின்னாடி குச்சி சங்கர் உட்காந்துட்டு இருக்காரு சிறப்பா.
ஆமாம். குறிப்பாக பார்த்தோம்னா அந்த மேப்படியால் ஸ்ரீதர் வேம்பு கூட நிற்கிறாரு குடந்தை அரசன். அவர் தான் வந்து அருந்ததியருக்கு எதிராக வழக்கு போட்ட நபர்கள் அவர் ஒருத்தர்.
உள்ளதுக்கு எதிராக கேச போட்டது. இப்ப வரைக்கும் அவங்க அந்த ஸ்டாண்டில் எல்லாம் உறுதியாக தான் நிக்கிறாங்க.
ம்
ஏன் பெரியாரிஸ்ட்னு சொல்லிக்கிட்டு ஐயனார் வழிபாடெல்லாம் கொண்டு வந்து வச்சுட்டு திரியிறீங்க?
ம்
இது எந்த விதத்துல பெரியாரிசத்துக்குள்ள வருது? இது தேவையில்லாத வேலை இல்லையான்னு கேட்டா அதுக்கு ஒரு விளக்கம். மே 17 இருந்து நாங்கள் தோப்பாவின் ஊடாக பெரியார் அணுகிறோம்.
ம்
பெரியார் தான் தமிழ்ல தானே பேசியிருக்காரு, அவரை என்ன நீ தோப்பாவின் ஊடாக அணுகிறது?
நேரடியாக பெரியாருக்கு போக மாட்டாங்களாமா?
ஏங்க, பெரியார் ஒரு அரசியல் சிந்தனைவாதி, தோப்பா ஒரு ஆய்வறிஞர்.
ம் அவ்வளோதான்.
அவர் வந்து பண்பாட்டு அசைவுகள் அதை பற்றியெல்லாம் ஆய்வு பண்ணக்கூடிய ஒருவர். அவருடைய பிரதான இது வந்து அரசியலே கூட கிடையாது.
ம் உண்மைதான்.
அவரை நீ ஏன் வந்து பெரியாருக்கு பொழிப்புரை எழுதுறக்கு அவரை விடுற, அவருக்கு ஊடாக நீ ஏன் போய் பெரியார் அணுகிற?
ம்
என்ன காரணம்னா, தோப்பா எப்போதுமே நாட்டார் வழிபாட்டை எல்லாம் வந்து தமிழர்கள் பேணி காக்க வேண்டும்,
ம் இல்லை, அதை ஏற்றுக்கிறவர். ம்
அதை வந்து அவர் என்டாஸ் பண்ணிக்கிறாரு. அது தொடர்பாகவே தன்னுடைய வாழ்நாள் முழுக்க ஆய்வுகள் செஞ்சிருக்காரு.
ம்
அவர் அதுக்குள்ள போறது ஓகே. நீ பெரியாரிஸ்டா தோப்பாவிஸ்டா?
ம் அதை சொல்லு. சரியான கேள்வி.
இன்னொன்னு, ஒரு சாதி இந்து சூத்திரர்களுக்கு சிறுதெய்வ வழிபாட்டை தொடர்றது அப்படிங்கிறதுல ஒரு பெருமை கூட இருக்கலாம்.
ம் ம்
நாங்க பெரிய தெய்வங்கள், பாப்பான் கொண்டு வந்த தெய்வம், அந்த பெரிய நிறுவனமயமாக்கப்பட்ட கோவில்கள் இருக்கக்கூடிய தெய்வங்களை எல்லாம் மறுக்கிறோம்.
ம்
ஒவ்வொரு குடும்பத்துக்கும் அதுக்குன்னு ஒரு கோயில் இருக்கு.
ம்
சின்னதா ஒரு முனீஸ்வரன் கோயிலோ ஐயனார் கோயிலோ இருக்கு. அந்த கோயிலை மட்டும் நாங்க வச்சுக்கிறோம். அந்த சிலைகள்ல பூணூல் இருந்தா இனிமேல் நாங்க அதை இது பண்ணிடுறோம்.
ம்
அந்த கோவில்கள்ல சனாதன வழிபாட்டு முறைகள் இருந்தா அதை நாங்க இனிமேல் தவிர்த்துறோம். இது மாதிரி எல்லாம் எடுத்துக்கிறாங்க. பெரியார் காலத்திலிருந்து இப்போது வரைக்குமே பிற்படுத்தப்பட்ட இடைநிலை சாதிகளை பொறுத்த வரைக்கும் எங்களுக்குன்னு ஒரு பிரைடு இருக்கணும்ல.
ம் அது எப்படின்னா இலை நிறைய சோறு போட்டு எல்லாம் பண்ணிட்டு ஓரத்தில் இவர் உண்டு நரக வச்ச மாதிரி தான் நீங்கள் பண்ணுறது.
அது வந்து இந்த சாமி ஒரு அது பெரியார் இதுக்கு ஒரு பதில்னு சொன்னார்.
ம் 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 ம்
இந்த சாமி எடுத்துடலாம்னு சொல்றீங்க, அங்க எதை வைக்கிறதுன்னு கேக்குறாங்க. டேய், வீட்டுல பீ இருக்குன்னு சொல்றேன், இதை எடுக்க சொல்றீங்க, நீங்க எடுத்துட்டு என்னத்தை வைக்கிறதுன்னு கேக்குறீங்களேடா, அறிவு இருக்கா?
ம் ம்
எடுன்னா எடு, எடுத்துட்டு நீ உட்காரு, அங்க போய் எதை வைக்கிறதுன்னு கேட்டீங்கன்னா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டார்.
ம்
இதுதான் அவருடைய கடைசி வரைக்குமான நிலைப்பாடு, ஸ்டாண்ட்.
ஸ்டாண்டு.
பெரியாரே ஒரு இடைநிலை சாதி சூத்திரர் தான்.
ம்
இன்னொன்னு சொல்றேன், இது மாதிரியான இடைநிலை சாதியை சேர்ந்தவர்களுக்கு இது மாதிரி குலதெய்வ வழிபாடு, நாட்டார் வழிபாடு, அதிலிருந்து ஒரு பிரைடு இதெல்லாம் தேவைப்படுது, அதை நாங்கள் கை கொண்டுகிறோம் அப்படின்னு சொல்லுவதில் நியாயங்கள் கூட இருக்குதுன்னு கூட வச்சுக்கோங்களேன்.
ம்
எந்த தலித்துக்கு தமிழ்நாட்டில் நாட்டார் வழிபாட்டை போற்றி பாதுகாக்க வேண்டிய தேவை இருக்கு?
ம்
எந்த விதத்தில் தலித்துகளுக்கு நாட்டார் வழிபாடு விடுதலையை கொடுத்துச்சு, பெருமையை கொடுத்துச்சு?
ம்
எந்த ஊர்ல தமிழ்நாட்டில் கோயிலில் போய் பார்த்துக்குங்க, சாதி இந்துக்களிடம் வரி வாங்கக்கூடிய அதே கோயில்ல தலித்துகள் காலனியில வரி வாங்கி அந்த கோயிலுடைய விழாவில் அவர்களுக்கும் அதே உரிமையை கொடுக்க தயாராக இருக்கிறார்களா?
ம்
தயாராக இல்லைன்னா அது
ஆடும் பண்ணி ஒன்றா வெட்டுவீங்களா? ஆடும் மாடும் பண்ணி அவன் மாடும் இப்போ பண்ணியும் பலி பலி கொடுக்குறாரு. அவர் வந்து அவருடைய நம்பிக்கை இது பண்ணுறாரு. எல்லாத்தையும் ஒன்றா நீங்கள் ஒட்டுக்க பண்ணுவீங்களா? பண்ணுறதுக்கான எங்கேயாவது ஒரு எடுத்துக்காட்டு இருக்குதா? ஏதாவது ஒரு ஐயனார் கோயிலில் பண்ணுறாங்களா?
இல்லைங்க, நாட்டார் தெய்வ வழிபாடுன்னு இவர்கள் சொல்லுவது எதுவும் நாட்டார் தெய்வ கூறுகளோடு இன்றைக்கு இல்லை. எல்லாமே வந்து முழுமையாக சனாதனத்தால் உள்வாங்கப்பட்டுருச்சு.
உள்வாங்கப்பட்டது.
எல்லா சிறு தெய்வங்களுக்கும் பெருந்தெய்வத்தோடு ஒரு கதையும் தொடர்பும் ஏற்படுத்தப்பட்டு அதற்கு பாடல்கள் பாடப்பட்டு அதை வந்து பூசாரிகளால் காலமெல்லாம் பரப்பப்பட்டும் விட்டுருச்சு. இப்ப போயிட்டு அதை ரெண்டையும் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி எடுக்கிறதும் சாத்தியம் இல்லைங்கிறப்போ அப்ப தலித்துகளுக்கு என்னன்னா, தலித்துகளுக்கு நாட்டார் தெய்வம் இருக்குல்ல அப்படிங்கிறாங்க.
ம்
ஏண்டா சாதி இந்துக்களுக்கு தனியா நாட்டார் தெய்வம் ஒரு கோவில்ல ஊரு நடுவுல இருக்கு, தலித்துகளும் ஊருக்கு ஓரமா ஒரு நாட்டார் தெய்வம் வச்சுக்கலாம்னா அவன் தனியா வச்சுக்கலாம்னா அப்புறம் அதுக்கும் சனாதனத்துக்கு என்ன வேறுபாடு?
ம் வேறுபாடு.
சனாதனத்தோட வேற ஒரு வெர்ஷனை உருவாக்கி வச்சுக்கிறதுக்கு அதுக்கு ஏன்டா பெரியாரை துணை கூப்பிடுறீங்க? இது வந்து விரிவா பல பேர் எழுதி இருக்கிறார்கள், பேசி இருக்கிறார்கள். பெரியாரிசம் என்பது இது மாதிரியான சமரசங்களோடு அமைந்ததல்ல எந்த விதத்திலும்.
அதனால தான் கடைசி பெரியார் 1973 இறந்தாருன்னு சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, எவனாலையும் கடைபிடிக்க முடியாது, அவ்வளவு கட் அண்ட் ரைட்டாக இருந்தார் அவர்.
ஆமா, பெரியாரிஸ்ட் பெரியார் மட்டும்தான்.
பெரியார் கதை அவ்வளோதான்.
இதனுடைய மறுபக்கத்தில் இன்னொன்று இருக்கு. பாஜக வட இந்தியாவில் வேரூன்றியதே இது போன்ற கிராம கோயில் பூசாரிகள் சங்கம்னு ஆரம்பிச்சு அந்த பூசாரிகள் மூலமாக அந்த ஊரை பிரெயின் வாஷ் பண்ணி அந்த அதுக்கு ஒரு ப்ரைடு, அதுல ஒரு ஐகான்,
ஆமாம், இல்லை இங்கேயே இருக்கு. 20 வருஷமா 25 வருஷமா இயங்கிட்டு இருக்காங்களே இங்கே இருக்க. அவங்க என்ன
சத்தம் இல்லாமல் மிகப்பெரிய ஒரு பண்பாட்டு படையெடுப்பை கிராம கோயில் பூசாரிகள் மூலமாகத்தான் சங் பரிவார் கும்பல் நடத்தி வருகிறது.
ம்
நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோங்கிற சொல்லாடல் கூட நான் பயன்படுத்த மாட்டேன். எந்த எலியும் தேவையில்லாமல் அம்மனமாக ஓடுவதே கிடையாது.
ஓடாது.
நீங்க எல்லாம் தெரிஞ்சே தான் பண்றீங்க. நீங்கள் அதற்கு பாதை அமைத்து தருகிறீர்கள்.
இந்த ஸ்டெப்பு போடுவோம், இந்த ஸ்டெப்பு போட்டால் கைத்தட்டு கிடைக்கும், நீ இந்த ஸ்டெப்பு மாற்றிருக்கு, அவ்வளோதான்.
இங்கே சம்பந்தமே இல்லாமல் பெரியாரின் பெயரால் நாட்டார் வழிபாட்டை கொண்டு வந்து நிறுத்துவது, அதன் உடன் வந்து ஒரு சங்கி பயல் கூட நிற்பது, இது எதுவுமே எதேச்சையானதாக கருத முடியாது. இன்னொன்னு சொல்றேனே, நான் பல முறை இதுதான் இது பண்றேன். அதிமுகவை கூட ஏற்பேன். மக்களை சந்தித்து வாக்கு வாங்கி வெல்லக்கூடிய ஒரு ஓட்டரசியல் கட்சி எவ்வளவோ நேர்மையானது. அதுல 1000 சமரசங்கள் இருக்கலாம்.
அவன் சொல்கிறான், நான் இதெல்லாம் எதுவும் பிடிக்காது, திமுக செய்கிறது இதெல்லாம் பிடிக்காதுன்னு சொல்லிட்டு ஓட்டு கேட்குறேன்.
தப்ப செஞ்சுட்டு இப்ப வரைக்கும் இதை எப்படி நியாயப்படுத்துறது, மன்னிப்பு கேட்கறதுன்னு தெரியாம edapadi தவிச்சிட்டு இருக்காப்புல. இன்னும் 20 வருஷம் ஆகும் edapadi palanisamy தான் செய்த 4 வருட பாவங்களுக்கு கழுவாய் தேடுறதுக்கு.
ம்
இதுதான் வந்து ஓட்டரசியல் இருக்கக்கூடிய பெரிய கட்சிகளுடைய தண்டனை.
தண்டனை.
இந்த இயக்கங்கள் மேல என்ன பெரிய குறைபாடுன்னா, இவங்க வந்து தொண்டனை ஏமாத்துறதை விட்டுருங்க, சுற்றி இருக்கக்கூடிய நிர்வாகிகளையே ஏமாத்தி எல்லளவும் நேர்மையே இல்லாத நடவடிக்கைகளில் ஈடுபடுவது, இதை எத்தனையும் பண்ணுவது என்னன்னா இந்த மாதிரியான இயக்க அரசியல்ங்கிற பெயரில் செய்யக்கூடிய தீக்கங்க எல்லாத்துக்கும் தாய் கழகம். தமிழ்நாடு முழுக்க இந்தியா கூட்டணி வேட்பாளர்களுக்காக அந்த கட்சியுடைய பிரதான ஆட்கள்லாம் வந்து பிரச்சாரம் போயிட்டு இருக்காங்க.
91 வயசு, 90 வயசுங்க அவருக்கு. ஆசிரியருக்கு 90 வயசு போயிட்டு இருக்காரு.
நீங்க நேத்து பேஞ்ச மழையில முளைச்ச காளான்கள் உங்களுக்கு வந்து அவ்வளவு ஏத்தம்னா
இல்லை, இத்தனைக்கும் காங்கிரஸை எதிர்த்து தான் பெரியார் வந்தார். அந்த பெரியாருடைய இயக்கத்தினுடைய இன்னைக்கு இன்றைய தலைவர் தான் இருக்கார், ஆசிரியர். அவர் பார்த்தீங்கன்னா 90 வயசுல வந்து காங்கிரஸ் கட்சிக்கு ஆதரவாகவும் பிரச்சாரம் பண்ணுறாரு, திமுக ஆதரவாக பிரச்சாரம் பண்ணுறாரு, கூட்டணி கட்சிகள் எல்லாத்துக்கும் ஆதரவாக பிரச்சாரம் பண்ணுறாரு, எல்லாம் பண்ணிட்டு தான் இருக்காரு. இவங்க மட்டும் பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக பண்ணிட்டு இருக்காங்க.
இதெல்லாம் இப்படி ஆகும், காசை பார்த்தா மனுஷன் மூலம் மாறும், எல்லாம் தெரிஞ்சுதாங்க அந்த கிழவன் அந்த கட்சிக்கு தேவையான அளவுக்கு இன்னும் 100 வருடத்துக்கு அந்த அமைப்பு இயங்குவதற்கான சொத்து அத்தனையும் சேர்த்தி கையில கொடுத்துட்டு அதற்கு எந்தெந்த வகையில் காபந்து பண்ண முடியுமோ அத்தனையும் பண்ணி தன்னுடைய பேர் 100 வருடம் கழிச்சு கூட எதிரிகளால் டேமேஜ் செய்யப்படும் அந்த கல்யாணத்தாலன்னு தெரிஞ்சாலும் அதை செய்து.
எத்தனை குகை திறந்தாலும் அதுக்கு மதிமயங்காத அளவுக்கு காசை சேர்த்து வச்சுட்டு போயிட்டாரு. உண்மைதான்.
நாளை சந்திப்போம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.